ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே வந்து நிவின் வந்து அப்படியே அவங்க அம்மா கிட்ட சொல்கிறாருமா, நான் எப்படியோ காவேரியோட குடும்பத்தை இங்கே இட்டுன்னு வரேம்மான்னும் போது, அவளோட தங்கச்சி இங்கே வாழ்கிறதே பெரிய விஷயம், அவங்க குடும்பம் வேறையா, போடா வீட்டை விட்டு வெளியே போடான்னு கோவமாக சொல்லிவிடுவாங்க. இங்கே வந்து நம்ம காவேரி வந்து நான் போய் பாட்டிக்கிட்ட வந்து சொல்லிவிட்டு சாவி நான் கொடுத்துட்டு வரேம்மான்னு சொல்லும் போது, வேண்டாம் வேண்டாம், அவன் மனசு மாதிரி உன்னை கூடவே வச்சுக்குவான், அவன் பண்ண நிலமைய இப்போ பேசினா கூட எனக்கு கோவமாக வருது, நீ விட்டுட்டு போறியா, இந்த குமரா நீ எத்தனை போய் சாவி கொடுத்துட்டு வான்னும் போது அப்போ காவேரி வந்து சொல்லும், இல்லைம்மா தாத்தா பாட்டி என்னை ரொம்ப மரியாதையாக பார்த்துக்கினாங்க, அதால் நான் தாத்தா பாட்டிக்கு மரியாதை கொடுத்துட்டு சொல்லிட்டு வரேம்மா அன்ட்டு காவேரி வந்து சாவி வாங்கின்னு போகிற டைமில் கங்கா வந்து சொல்லி அனுப்பும், காவேரி திருப்பி நீ வரணுன்ட்டு தான் நாங்கள் குடும்பத்தோடு வாசலில் வெளியே நிற்கிறோம், ஆனால் நீ இப்படியெல்லாம் பண்ணாதன்னும் போது, அக்கா அம்மா தான் என் மேலே நம்பிக்கை இல்லாத பண்ணுறாங்க, நீங்களும் ஏன்க்கா அப்படியெல்லாம் சொல்கிறீங்கன்னும் போது காவேரி வந்து சொல்லும், நான் போயிட்டு வரேம்மா, உங்கள் நம்பிக்கையை நான் எப்போவுமே காப்பாற்றுவேன்னு காவேரி வந்து சொல்லிட்டு போகுது. அங்கே விஜயோட வீட்டில் என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரிலங்க, ரொம்ப த்ரில்லிங்காக போகுது. உங்களுக்கு மகாநதி அக்கா தங்கச்சியோட கதைக்களம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை.